பனிக்காலத்தில் மல்லிகைப்பூ செடி வேர் அழுக ஆரம்பிச்சிடும். வேர் அழுகிட்டு அது காய ஆரம்பிச்சிடும். அது காயாமல் இருக்கணும். அப்போ பனி ஆரம்பிச்சிருச்சுங்க இல்லைங்களா?
மழை காலத்தில் தண்ணி நின்று.
அதுக்கு மழை காலம் பனிக்காலத்துலேயும் தான் சுங்கும். அதுக்கு நம்ம ஒரு மருந்து, எங்கே அந்த டப்பா மருந்து பேரை கொடு. இது என்ன அது?
மருந்துக்காரன் சுத்தம்.
எக்கோ கார்டு. இந்த மருந்தும் டப்பாவில் ஊற்றி கலக்கணும். இதில் போட்டுலாம் கழுவிடு. வெய்ய காலம் முடிஞ்சு பனி மழை பேஞ்சு பனிக்காலம் ஆரம்பிக்கக்குள்ள செடி வந்து வேர் அழுகல் நோய் வந்து சாகுது. இது எங்களுக்கு நிறைய செடி முன்ன செத்துருச்சு. 2 வருஷத்துக்கு முன்னே. நாங்கள் போன வருஷம் இருந்து இந்த மருந்துங்களை போடுவோம். மருந்து கடையில் உங்கள் ஏரியாவில் என்ன மருந்து கிடைக்குதோ அந்த மருந்து கூட போடலாம். நாங்கள் எங்கள் ஏரியாவில் இந்த மருந்து கிடைச்சிச்சு. அது 7 குடம் தண்ணி ஊற்றணுமா? 7 குடம் தண்ணி இல்லை. அடுத்த மருந்து இங்கே. இது பேர் என்ன? இது பேர் பார்த்துக்கோங்க. உங்கள் ஏரியாவில் என்ன மருந்து கிடைக்குதோ அதை கூட போட்டுக்கலாம். சீக்கிரமா. எங்களுதெல்லாம் சன்ன மல்லி செடி தண்ணி நின்னதுனால கொஞ்சம் காஞ்சிருச்சு. ஒரு செடினா முழுசாகவே இருந்துருச்சு. அப்புறம் போய் காட்டுறேன். அதுக்கு வந்து இந்த மருந்தை போன வாரம் ஊற்றணும். அரளியும் காயுது. அரளியும் வந்து எல்லாம் வேர்க்கரையான் மாதிரி. மேக்ஸிமம் குண்டு மல்லி செடி மழை காலத்தில் தான் வந்து மழைக்கு அப்புறம் வர பனி, அந்த பனியில் காய ஆரம்பிச்சிருது. அடுத்த மருந்து. மாஸ்க்கு போடணும், கையில் வந்து க்ளவுஸ் போடணும், அதெல்லாம் எதுவுமே போட்டுக்கிறது இல்லை. அப்புறம் இந்த அடுத்த மருந்துடு. இப்படி ஒரு பவுடர் கொடுக்குறாங்க. நீங்கள் மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. இந்த மருந்து பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி ஒரு பெரிய பேரில் எடுத்து அதில் 7 குடம் தண்ணி இவங்க கொடுத்த அளவு இது. இதை ஊற்றிட்டு 7 குடம் தண்ணி இதில் ஊற்றணுமா. 7 குடம் தண்ணியை ஊற்றி நம்ம வேருக்கு ஒவ்வொரு அரை அரை லிட்டர் ஒவ்வொரு செடி வேருக்கும் இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்படி வேர் அடியில் அரை அரை லிட்டர் தண்ணி ஊற்றுனோம்னா அந்த செடி வந்து இதுங்கிறது இல்லை. இது போன வாரம் நாங்கள் அந்த சைடில் இருக்கிற ஒரு 200 செடிக்கு ஊற்றினோம், அது கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் இப்போ இந்த பக்கம் இருக்கிற செடிக்கு இன்றைக்கி மறுபடியும் ஒரு தரம் வாங்கிட்டு வந்து ஊற்றுறோம். இங்கே பாருங்கள், இந்த சன்ன மல்லி போன வாரம் எப்படி இருந்துச்சுன்னா எல்லாம் வந்து வாட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? அது பழுக்க ஆரம்பிச்சிருச்சா? போன தடவை போன வாரம் 3 நாள் முன்ன தான் ஊற்றினோம். இப்போ பரவாயில்ல கொஞ்சம். அங்கே ஒரு சன்ன மல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ நல்லா இது வந்து தேறிடும். இது வந்து ஒரு வாடுற ஸ்டேஜ்லேயே ஊற்றிட்டோமா இது தேறிடுச்சு. ஆனால் இங்கே ஒரு சன்ன மல்லி பாருங்க, இது முக்கால்வாசி கருவணை வாட்டி ஊற்றிருக்குறோம், முக்கால்வாசி கருவிருச்சு இந்த செடி. வேர்லேருந்து அப்படியே பூஞ்சா மாதிரி. பனிக்காலத்துலேயே தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. இப்போ இது காஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் ஒரு டப்பா மருந்தை ஊற்றிருக்கிறோம். ஏதோ கொஞ்சம் ஒரு இலை பச்சை இருக்குது. பனி முடிஞ்சிச்சின்னா இது வந்து துளுக்க ஆரம்பிக்கலாம். அதோ இந்த இலை பச்சை இருக்குது, அதில் ஒரு நம்பிக்கை என்ன. அதனால் நீங்கள் வந்து உங்கள் பக்கம் என்ன மருந்து கிடைக்குதோ அதை வாங்கி ஊற்றலாம். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிவிட்டேன். அரளியும் காய ஆரம்பிச்சிருச்சு, காயுது, அதுங்களுக்கும் ஊற்றணும். இது கொஞ்சம் களிமண் காடு. களிமண் காடுனால இந்த மருந்தை நம்ம ஊற்றுனோம்னா அந்த வேரடியில் அப்படியே பொறு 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 பொறுன்னு ஆகுது. பொறு பொறுன்னு ஆகக்குள்ள அந்த செடி நல்லா கொஞ்சம் இதெல்லாம் இந்நேரம் அந்த மருந்து நாங்கள் ஊற்றாமல் இருந்திருந்தா இந்த சன்ன மல்லியும் அப்படி தான் கருகி இருக்கும். இது பொழைச்சிக்கும் இப்போ. அதனால் உங்கள் இதுக்கும் கொஞ்சம் காசு செலவு தான் ஆகுது, ஆனாலும் பரவாயில்ல. செடி இன்னிட்டோம்னா நமக்கு மாசி பங்குனிக்கெல்லாம் பூ வரும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
மருந்தை கலக்கி எடுத்துக்கிட்டேங்க. கலக்கி சின்ன பக்கெட்டில் எடுத்துகிட்டு பாருங்கள், ஒவ்வொரு செடிக்காக கொண்டு போய் ஒவ்வொரு இதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம். அது என்ன ஆகுதுன்னா, அந்த இறுகுன மண்ணெல்லாம் இலகி லூஸ் ஆகுது. மண் லூஸ் ஆகக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, நல்லா மறுபடியும் வேர் தழைஞ்சிருது, அழுகலும் போயிடுது.
எந்த செடிக்கு ஊற்றுறேனே தெரியாமல் நான் பாட்டுக்கு இருக்கேன். நீ அந்த செடிக்கு ஊற்றுறியோ இந்த செடிக்கு ஊற்றுறியோன்னு தெரில. இப்படி ஒவ்வொரு டப்பாவில் மொண்டு வச்சுக்கிட்டு
அதனால் நாங்கள் செய்கிறோம் இப்படி. இல்லைன்னா அந்த களிமண்ணுக்கும் அதுக்குமா என்ன பண்ணுதுன்னா, எங்கள் செடி நிறைய செடி இந்த வெயில் முடிஞ்சு பனி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், இந்த நவம்பர் மாதத்தில் அப்படியே மேலே இலை பழுத்து குச்சி குச்சா முழுசாக முழுசாக செத்துருது.
அரை அரை டப்பா ஒவ்வொரு செடிக்கும் வேரை சுற்றி ஊற்றணும். ஊற்றுனோம்னா அந்த இறுகின மண்ணெல்லாம் பொறு பொறுன்னு ஆயிடுது. உங்கள் மண் வகை என்ன இதை பொறுத்துன்ட்டு உங்கள் ஏரியாக்காரங்கிட்ட கொடுத்து ஊற்றலாம்.
இந்த மருந்து ஊற்றுறதுனால எங்களுக்கு 2 வருஷமாக கொஞ்சம் செடி காயறது நின்றுச்சு.
எங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை நாங்கள் சொல்லிட்டோம்.
எங்கள் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.